இல்ல, மேலும் மேலும் அரசு இது ஒரு அடம் பிடிப்பது போல் ஒரு தோற்றம் ஆகிவிடாதா?
அடம் பிடிக்கல தோழர், திமுக சரியா செஞ்சுட்டு இருக்குது. தீபம் ஏத்தி முடிச்சிட்டாங்களே நேத்தே. திமுக அரசு செய்ய வேண்டிய கடமையை நேத்தே செஞ்சு முடிச்சிருச்சு. இந்து மக்களுக்கு, இந்து மக்களோட நம்பிக்கை தீபம் ஏத்தணும் மலை மேல, நேத்தே திமுக அரசு ஏத்திருச்சு.
மறுபடியும் 144 தடை GR Swaminathan அது விதித்திருந்தாலும் அது செல்லாது. ஏனென்றால் தமிழக அரசு, தமிழக போலீஸ் வந்து மேல்முறையீடு போயிருக்கிறார்கள். அதனால் உங்களுக்கு அனுமதி இல்லைன்னு இன்றும் தீபம் ஏற்றுவதை தடுத்திருக்கிறது தமிழக காவல்துறை. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
உடனே இன்ஸ்டன்டா மேல்முறையீடு போயிருப்பது என்பது வந்து பாத்தீங்கன்னா வந்து இது தமிழ்நாடு காவல்துறை, தமிழ்நாடு அரசு நம்ம பாரா.
இங்க பாருங்க, ஏற்கனவே வந்து கோர்ட்டை 144 தடை உத்தரவு இது பண்ணதுக்கு நாங்க அப்பீல், அதே போல கோர்ட் ஆர்டருக்குமே நாங்க அப்பீலுக்கு போறோம். கொஞ்சம் அந்த அளவுக்கு போதும். கோர்ட் ஆர்டருக்குமே நாங்க அப்பீல் போறோம். அதனால தயவு செஞ்சு கலைஞ்சிருங்க, இல்லைன்னா அரெஸ்டுக்கு கோஆபரேட் பண்ணுங்க. அலோவ் பண்ண மாட்டோம், கண்டிப்பா அலோவ் பண்ண மாட்டோம்.
இதுதான் தமிழ்நாடு, இதுதான் தமிழக மக்கள், இதுதான் தமிழ்நாடு அரசு. மத நல்லிணக்கத்திற்கு ஒரு பிரச்சனை என்றால் தமிழ்நாடு அரசு இப்படியான நடவடிக்கைகளை துரிதமா எடுக்குது பாருங்களா. இதுதான் சிறந்த அரசு நான் சொல்றேன்.
இதுவே நாளைக்கு சட்ட ஒழுங்காயிராதா? கலவரம் மூன்றாவது ஒரு கேள்வி இருக்குல்ல.
நீ திரும்ப கொண்டு போய் தீபத்தை ஏத்துறது, இது வந்து ஆன்மீக தீபம், அது கலவர தீபம்.
ஓ,
கலவர தீபத்தை நாங்க ஏத்த விட மாட்டோம் திமுக அரசு உறுதியா நிக்குது. இதுல என்ன சட்டமீறல் நீங்க சொல்லுங்க, நீங்க என்ன சட்டமீறல் இதுல இருக்குது?
வணக்கம், இது அறத்தின் கழகம். இன்று நாம் சந்திக்கிற நீதித்துறை ஆளுமை உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்ற வழக்கறிஞர் திரு காஸ்ட்ரோ அவர்கள். சார் வணக்கம்.
வணக்கம் தோழர். வணக்கம்
என்ன நடக்குது தமிழ்நாட்டில்? வந்து சரியாக சொல்லணும்னாக்கா, சுற்றி வளைக்காமல் பேசணும்னு சொன்னால், உயர்நீதிமன்றத்திற்கும் ஸ்டேட்டுக்கும் ஒரு நேரடி மோதலா, அப்படி ஹைகோர்ட்டா ஸ்டேட்டா அப்படின்னு ஒரு பிரச்சனை உருவாகிறதா அப்படிங்கிற கேள்வியும் சந்தேகமும் இயல்பாக இருக்கிறது. ஏன்னா இன்னைக்கு நடந்த இந்த thiruparankundram விவகாரத்தில் பார்த்தீங்கன்னாக்கா, இன்னைக்கு ஸ்டே, அதாவது கண்டெம்ட்டையுமே வந்து தள்ளுபடி பண்ணிருக்காங்க. தமிழ்நாடு அரசு கொண்டு சென்ற மேல்முறையீடே தள்ளுபடி பண்ணிருக்காங்க. ஜெயச்சந்திரன் தலைமையிலான நீதிபதி அமர்வு. முதற்கட்டம் எப்படி பார்க்குறீங்க நீங்க?
தோழர். தமிழக அரசு வந்து எப்படி சொல்றதுன்னா சரியான மேல்முறையீடு தான். அது என்னைய பொறுத்தவரை சரியான மேல்முறையீடு தான். அவங்க சரியான நேரத்தில் அதை பண்ணியிருக்கிறாங்க. நான் இதை எப்படி பார்க்கறேன்னா, ஒன்றிய அரசு பல வழிகளில் தமிழக அரசு குடைச்சல் கொடுக்குது. நீங்க வந்து நீதித்துறையா இருக்கலாம், நிர்வாகமா இருக்கலாம், நீதி பகிர்வா இருக்கலாம், எல்லா வழிகளிலுமே தமிழ்நாடு அரசுக்கு ஒன்றிய அரசு, மத்திய பாஜக, மோடி, BJP, RSS அரசு வந்து குடைச்சல் கொடுத்துட்டு தான் இருக்குது.
அதை வந்து நீதித்துறை வழியா கொடுக்குற மாதிரி தான் நான் பார்க்குறேன். இதை நான் வந்து அப்படிதான் எடுத்துக்குவேன் இந்த விஷயத்த.
ம்
இது வந்து நமக்கு ரொம்ப அதிர்ச்சியா இருக்கு. நீதித்துறையில் இந்த மாதிரி நிகழ்வுகள் நடப்பது என்பது எனக்கு வந்து ஒரு உயர்நீதிமன்ற உச்சநீதிமன்ற வழக்கறிஞராக பல வழக்குகள் நம்ம பார்க்குறோம், பல இடங்கள் நம்ம போகிறோம், நீதித்துறை நிகழ்ச்சிகளை கலந்துக்கிறோம். நீதித்துறையின் மாண்பே வந்து சீர்குலைக்கப்பட்டிருக்கு, இப்படிதான் நான் சொல்லுவேன். ஏன்னா நமக்கு வந்து இப்படிலாம் வந்து இந்த மாதிரி விஷயங்களுக்கு இப்போ எப்படி சொல்றதுன்னா, இந்த வழக்குல வந்து அவங்க ஸ்டேட் பண்றாங்க. இப்போ இவங்க வந்து ஜெயச்சந்திரன் அவர்கள், நீதிபதி நீதியரசர் ஜெயச்சந்திரன் அவர்கள், நீதியரசர் ராமகிருஷ்ணன் அவர்கள் ஸ்டேட் பண்றாங்க. ஒரு ரிலீஜியஸ் ஆக்டை வந்து நீங்க எக்ஸிக்யூட் பண்ண விடலைன்னா கம்யூனல் ஹார்மனி வந்து இங்க டிஸ்டர்ப் ஆகுது அப்படின்னு சொல்றாங்க.
ம் ஓ ஓகே.
ரிலீஜியஸ் ஆக்டை வந்து நீங்க அவங்களுடைய ரிச்சுவல், அவங்களோட அந்த நம்பிக்கைகள் நீங்க வந்து செய்ய விடலைன்னா அது கம்யூனல் ஹார்மனியே வந்து டிஸ்டர்ப் பண்ணுது அப்படின்னு சொல்றாங்க.
ம் புண்படுத்துறீங்க. சரி.
நீங்க ஆகம விதிப்படி 100 ஆண்டுகளா நீங்க வந்து உச்சிப்பிள்ளையார் கோயிலில் இருக்கக்கூடிய அந்த தூண்ல தான் நீங்க தீபம் ஏத்திருக்கிறீங்க.
ம் ம் ம்
இப்ப திடீர்னு நீங்க வந்து அந்த அது ஒரு வந்து மைல்கல் மாதிரி தான் அந்த இடம், சிக்கந்தர் தர்கா கிட்ட இருக்க இடம், அதுதான் தீபத்தூண் அப்படின்னு சொல்லி நீங்க வந்து ஒரு கலவரத்தை பிரச்சனையை உண்டு பண்றீங்க.
ஓ ஓகே.
வரலாற்று பூர்வமா அது சான்றுகள் கிடையாது, அங்க நீங்க தீபம் ஏத்தியதே கிடையாது கடந்த 100 ஆண்டுகள்ல. திடீர்னு நீங்க அந்த பிரச்சனையை உருவாக்குறீங்க. இப்ப இது வந்து ஒரு மத நல்லிணக்கத்தை, ஒரு சமத்துவத்தை குலைக்கக்கூடிய ஒரு செயலாக தான் நான் அதை பாக்குறேன்.
ம் ம்
அதற்கு நீதித்துறையும் துணை போகுதே, அது வந்து நமக்கு ரொம்ப பேரதிர்ச்சியா இருக்கு, நம்மளால ஏத்துக்க முடியல இதை நம்மளால.
ம்
ஏன்னா வந்து இன்னைக்கு நீதியரசர் GR Swaminathan அவர்கள் நீதிபதியாக இருப்பதற்கு தகுதியற்றவர், என்னுடைய கருத்து, இதான் உண்மை. அவர் பல வழக்குகள்ல அவர் தீர்ப்புகள் அனைத்துமே சனாதன தர்மத்தை தூக்கி பிடிப்பது, மனு தர்மத்தை தூக்கி பிடிப்பது, வர்ணாசிரமத்தை தூக்கி பிடிச்சிருக்காரு.
ம் ம்
இந்திய அரசியல் அமைப்பு சட்டம் சார்ந்து அவர் எந்த தீர்ப்புமே வழங்கியது கிடையாது.
இது கடுமையான விமர்சனமா இல்லையா?
இது ஆமா, இதுதான் என்னுடைய விமர்சனம். இதை நான் பின்வாங்க மாட்டேன் நான் விமர்சனத்துல. ஏன்னா எல்லா தீர்ப்புகளுமே பார்ப்பன சமூகத்தை சேர்ந்தவர்கள் பயன்படுத்தி எச்சிலிலையில் உருளலாம், இதெல்லாம் எவ்வளவு மோசமான தீர்ப்பு.
ம் ம்
இவர் எல்லா மேடைகள்லையுமே இவர் வந்து சனாதன தர்மம் வீழ்ந்தால் இந்தியா வீழ்ந்துவிடும் பேசுறார். இந்தியானே பேச மாட்டார், பாரத தேசம் தான் அவர் பேசுவார்.
உச்சகட்டமா CSIF வந்து பயன்படுத்துனது சரியா தவறான ஒரு டிபேட் போச்சு இல்லையா நீதிமன்றத்தில்?
ஆமா ஆமா,
அது சம்பந்தமான நீதி பரிபாலனையில் அவங்க என்ன மாதிரி வாதங்கள் முன் வச்சாங்க, அங்கே நடந்த மற்ற வாத பிரதிவாதங்கள் என்ன?
தோழ CISF ஃபோர்ஸை வந்து பயன்படுத்துனது தவறு இல்லை அப்படின்னு சொல்றாங்க.
ம்
எப்படின்னா வந்து ஸ்டேட் நம்ம போலீஸ் இருக்குல்ல, தமிழ்நாடு போலீஸ், மதுரை காவல் ஆணையராக இருக்கலாம், மதுரை காவல்துறை வந்து பாத்தீங்கன்னா தன்னோட கான்ஸ்டிடியூஷனல் மண்டேட் ஹைகோர்ட் ஆர்டரை அதை எக்ஸிக்யூட் பண்ண தவறிடுச்சு, அதனால நீதியரசர் GRS அவர்கள் வந்து இந்த மாதிரி வந்து CISF ஃபோர்ஸை பயன்படுத்தினார் அப்படின்னு சொல்றாங்க.
ம்
இது எப்படி ஏத்துக்க முடியும்?
ம்
CISF force வந்து நீதிமன்ற பாதுகாப்பு, நீதிமன்ற வளாக பாதுகாப்பு.
ம்
அதை வந்து இவர் வந்து இந்த மாதிரி வந்து இது ஒரு ஜுடிஷியல் இன்டிசிப்ளின் தான் என்னைய பொறுத்தவரை. இது வந்து ஒரு ஜுடிஷியல் வயலேஷன் என்னைய பொறுத்தவரை. அதை எப்படி இவர் இதுக்கு பயன்படுத்தலாம்?
ம்
தமிழ்நாடு காவல்துறை சிறப்பா செயல்பட்டிருக்கு, தமிழ்நாடு அரசு மிக சிறப்பா செயல்பட்டிருக்கு. நேற்று கலவரத்தை தடுத்திருக்காங்க, தயவுசெய்து நீங்க அதை புரிஞ்சுக்கோங்க. நேற்று மிகப்பெரிய கலவர சதி திட்டம் தீட்டினார்கள் RSS, பாஜக, Hindu Munnani. அந்த சதியை தமிழ்நாடு காவல்துறையை பாராட்டணும், மதுரை காவல் ஆணையரை பாராட்டணும், திமுக அரசை பாராட்டணும், முதலமைச்சர் மு க ஸ்டாலினை பாராட்டணும். அந்த கலவர சதியை இவர்கள் தடுத்திருக்கிறார்கள். இதுதான் உண்மை. அந்த கலவரத்தை சதிக்கு வந்து ஒரு கைப்பாவையா தான் இன்னைக்கு GRS செயல்பட்டிருக்காரு. இதுதான் உண்மை. ஏன்னு கேளுங்க, ராம ரவிக்குமார் அவர்கள் வந்து பெட்டிஷனரு, ஆர்டர் எக்ஸிக்யூட் பண்றதுக்கு நீங்க சிஎஸ் போர்ஸை கூட்டு போங்க அப்படின்னு சொல்றாரு.
ஆமா.
தீபம் ஏத்திட்டாங்க. 100 ஆண்டுகளா உங்க பார்ப்பனியம் கற்பித்த ஆகம விதிப்படி தீபத்தை ஏத்திட்டாங்க. நீ ஏன் அங்க தீபம் ஏத்தலன்னு சொல்லி இவர் சிஎஸ் போர்ஸை அனுப்பிச்சு விடுறாரு.
இல்ல, சட்டத்துக்கு வழிவகை இருக்கான்னு கேளுங்க.
சட்டத்தில் வலிமை கிடையாது தோழர்.
வழிவகை இல்லாமல் ஒரு நீதி அனுப்ப முடியும்.
அப்ப இவர் சீஃப் ஜஸ்டிஸ் ஆஃப் தமிழ் நம்ம மெட்ராஸ் ஹைகோர்ட் பெர்மிஷன் வாங்கினாரா? அட்மினிஸ்ட்ரேட்டிவ் ஜட்ஜ் பெர்மிஷன் வாங்கினாரா? ஜெயச்சந்திரன் அவர்களும் அங்கதான் இருக்கிறார் அந்த பெஞ்சில்.
இல்ல, அதுவா அனுமதி வாங்கி.
அப்ப அவரும் கூட்டா சேர்ந்து இதை பண்ணாங்களா? ரெண்டு பேரும் ஹேண்ட் இன் க்ளோவா நான் கேட்கிறேன். கூட்டா சேர்ந்து இந்த ஆர்டர் போட்டாங்களா? சரி, நீங்க ரெண்டு பேரும் வந்து மெட்ராஸ் ஹைகோர்ட்டோட சீஃப் ஜஸ்டிஸ் பெர்மிஷன் வாங்குனீங்களா? இல்ல அவர் ஏதாவது தவறு செய்திருந்தால், அவரும் இது கூட்டா இருந்திருந்தா உச்சநீதிமன்ற தலைமை நீதிபதி ஒரு 3 பேர் மீது நடவடிக்கை எடுக்கணும். என்னுடைய கோரிக்கை. அப்ப லீகலாவே உங்க பண்ணதெல்லாம் வயலேஷன், ஜுடிஷியல் இன்டிசிப்ளின் நான் சொல்லிட்டேன்.
ஓகே.
ஏன்னா இந்த வயலேஷன் வந்து நான் என்ன கேட்கறேன்னா, அங்க வந்து பாத்தீங்கன்னா இவங்க வந்து வந்தவங்க எவனுமே வந்து கலவர திட்டத்தோட தான் வந்திருக்காங்க. இந்துக்கள், மதுரை மக்கள், thiruparankundram பகுதி மக்கள் எவனாவது நின்னா நாங்க பிரச்சனை பண்ணானா சொல்லுங்க நீங்க. எல்லாம் Hindu Munnani, காடேஸ்வர ஆட்கள், RSS ஆட்கள், BJP ஆட்கள், சங்கி ஆட்கள் தான் வந்தாங்க பிரச்சனை பண்றாங்க thiruparankundramத்துல. மக்கள் பண்ணாங்களா நீங்க சொல்லுங்க. எங்களுக்கு அங்கதாங்க தீபத்து மக்கள் சொன்னாங்களா? thiruparankundram மக்கள் யாராவது சொன்னாங்களா? சொல்லல. அப்ப இவர் வந்து முழுக்க முழுக்க ஒரு அதிகார துஷ்பிரயோகம் தான் பண்ணியிருக்காரு இந்த விஷயத்தை பொறுத்தவரை. இதுதான் தெல்ல தெளிவா நமக்கு தெரியுது. இது வந்து ஒரு அடாவடித்தனம், ஜுடிஷியல் அடாவடித்தனம் என்னை பொறுத்தவரை. அப்ப இவர் வந்து நான் என்ன கேட்கிறேன்னா, ஆணவ படுகொலைக்கு இவர் ஏதாவது நடவடிக்கை இந்த மாதிரி எடுக்கிறாங்களா நீதித்துறையில? எவ்வளவு ஆணவ படுகொலை நடக்குது? பிற்படுத்தப்பட்ட பட்டியல் சமூகத்து மத்தியில் ஆணவ படுகொலை நடக்குது. அனைத்து சாதி அர்ச்சகராகலாம், அதுல இந்த நீதித்துறையை சேர்ந்தவர்கள் ஏதாவது நடவடிக்கை எடுக்கிறாங்களா? இந்து மக்களுக்கு எவ்வளவு அநீதிகள் இழைக்கப்படுது? இந்து மக்களே பாத்தீங்கன்னா எவ்வளவு வஞ்சிக்கப்படுறான், எவ்வளவு பிரச்சனைகள், தீண்டாமை பிரச்சனைகள் இந்த சமூகத்துல இருக்குது, எவ்வளவு வந்து கலவரங்கள், ஜாதி கலவரங்கள் இந்த சமூகத்தில் நடக்குது. அதுக்கு இந்த நீதிபதிகள் இந்த ஆர்வத்தை ஏன் காமிக்க மாட்டாங்க? இந்த மாதிரி உடனடி நடவடிக்கை, உடனடி ஆர்டர், உடனடி விசாரணைகள், உடனடி கண்டெம்ட், உடனடியான சோமோட்டோ கேசஸ் எடுக்கிறாங்களா?
உடனே கண்டம்,
எடுக்க மாட்டாங்களா? அப்ப இதுக்கு மட்டும் நீங்க ஏன் இவ்வளவு ஆர்வம் காமிக்கிறீங்க? இப்ப அதே GR Swaminathan அவர்கள்ட்ட நான் கேள்வி கேட்கிறேன், ஜெயச்சந்திரன் அவர்களா இருக்கட்டும், நான் கேட்கிறேன், ஹெச் ராஜா போஸ்ட் போடுறாரு Facebookல, அயோத்தி மட்டுமல்ல thiruparankundramமும் தான் போடுறாரு. அதற்கு நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? ஹெச் ராஜா ஹைகோர்ட்டாவது மயிராதான் பேசுறப்ப நீங்க என்ன நடவடிக்கை எடுத்தீங்க? துக்ளக் குருமூர்த்தி எல்லா நீதிபதிகளும் அரசியல்வாதிகளின் காலை, இதெல்லாம் நான் வந்து ரெக்கார்டு பதிவு இருக்கு, பப்ளிக் டொமைன்ல இருக்குது.
ஆமாம் ஆமாம். ம்.
எல்லா நீதிபதிகளும் அரசியல்வாதிகளின் காலில் விழுந்துதான் நீதிபதிகள் ஆகிறாங்க அப்படின்னு சொன்னாரு. அதுக்கு நீங்க கண்டெம்ட் எடுத்தீங்களா? அதுக்கு நீங்க நடவடிக்கை எடுத்தீங்க, ஒழுங்கு நடவடிக்கை எடுத்தீங்களா அவர் மேல, இந்த நபர்கள் மீது?
ஓகே, அதெல்லாம் சரி, அது கடந்த காலத்தில் கடந்து போச்சு இல்லை, கடந்த காலத்தில் நடந்ததாக இருக்கட்டும்.
தோழர் கடந்து போக முடியாது தோழர் நம்ம இதை. சரி,
இப்போ இந்த விஷயத்தை பொறுத்தளவில் கண்டெம்ட் ஆஃப் கோர்ட்டையும் தள்ளுபடி இருக்காங்க, மேல்முறையீடையும் தள்ளுபடி இருக்காங்க. அதுக்கான காரணம் என்ன சொல்லியிருக்காங்கன்னு கேட்குறேன்.
இப்ப கண்டெம்ட் ஆஃப் the கோர்ட்டை வந்து இவங்க தள்ளுபடி பண்ணதுக்கு இவங்க காரணம் என்ன சொல்றாங்கன்னா, எப்படி சொல்றதுன்னா வந்து இவங்க என்ன சொல்றதுன்னா, மதுரை மாவட்ட நிர்வாகமும் மதுரை காவல்துறை மீது தான் தவறு, நீங்க ஹைகோர்ட் ஆர்டர் எக்ஸிக்யூட் பண்ணலன்றது அவங்க ஸ்டாண்டு.
ம்.
அப்ப கண்டெம்ட் ஆக்ஷன் எடுக்கலாம் GR Swaminathan அவங்க சொல்றாங்க.
ஓகே, அடுத்து மேல்முறையீடு தள்ளுபடின்றது.
மேல்முறையீடு தள்ளுபடி பண்ணது வந்து பாத்தீங்கன்னா வந்து அந்த மேல்முறையீடு வந்து இது அதான் சொல்றேன் நான், இது வந்து தமிழக அரசுக்கு எதிராக ஒன்றிய அரசின் சதின்னு நான் சொல்றேன். இப்ப மேல்முறையீடு யார் போறா? மதுரை மாவட்ட நிர்வாகம், மதுரை காவல்துறை சார்பாக தமிழ்நாடு அரசு போகுது. அந்த மேல்முறையீடு தள்ளுபடி பண்றாங்க. அதுதான் நான் சொல்றேன், இது வந்து ஜுடிஷியல் வயலேஷன் தான் என்னை பொறுத்தவரை.
ம்.
இவங்க வந்து அதான் தோழர், நீதித்துறை நிர்வாகத்தையே மிஸ்யூஸ் பண்றாங்க.
ம்.
எவ்வளவு பெரிய மிஸ்யூஸ் இது. இதுல நம்ம லீகலா இன்டர்பிரேட்டே பண்ண முடியாது. இது பிளான்டு ஒரு அஜெண்டா தான் என்னைய பொறுத்தவரை.
ம்.
அப்ப நான் என்ன சொல்றேன்னா, இப்போ வந்து இதை தள்ளுபடி பண்ணிட்டாங்க, உடனடியா இப்போ ஒரு விசாரிக்கிறார் எடுத்து
இல்லைப்பா, அது போய்கிட்டு இருக்குதே.
ஜஸ்டிஸ் ஜெயச்சந்திரன் பெஞ்சில், ஜஸ்டிஸ் ராமகிருஷ்ணன் பெஞ்சில் தள்ளுபடி ஆகுது. தள்ளுபடி ஆன இமீடியட்லி இப்ப பாருங்க, 4:30 5:30 மணிக்கு வீடியோ கான்ஃபரன்ஸ் ஹியரிங் நடத்துறாப்ல Justice GR Swaminathan அவர்கள், மதுரை மாவட்ட நிர்வாகம்.
போய்கிட்டு இருக்கேப்பா,
அதுக்கடுத்து வந்து பாத்தீங்கன்னா காவல் ஆணையரை கூப்பிட்டு இன்னைக்கு வீடியோ கான்ஃபரன்ஸ் அவசர அவசரமா நடத்துறாரு. நடத்தி உடனடியாக 6:30 மணிக்குள்ள நீங்க தீபத்தை ஏத்துங்க, மதுரை காவல்துறை வந்து ராமரவிக்குமார் பெட்டிஷனோட நீங்க போங்க, எக்ஸிக்யூட் பண்ணுங்க. இப்ப எக்ஸிக்யூட் நடந்துகிட்டு இருக்கு அந்த ப்ராசஸ், விளக்கு ஏத்த போறாங்க இப்ப.
போய்கிட்டு இருக்கேன், விளக்கு அதை போறாங்க. ம்.
இப்ப பாருங்க நீங்க இது எப்படி நீங்க பாருங்க. அப்ப நீதித்துறை மீது இந்த மக்கள் எப்படி நம்புவாங்க? நீதித்துறை சாமானிய மக்கள் எப்படி நீதித்துறை நம்புவாங்க?
ம்.
இவங்க நீதித்துறை நிர்வாகத்தையே தன்னுடைய மதவாத சாதியவாத அரசியலுக்கு RSS BJP பயன்படுத்துகிறது என்பதுதான் வெட்ட வெளிச்சமா அது தெரியுது இதுல இருந்து. இதுக்கு மேல நம்ம இதுல என்ன சொல்றதுக்கு என்ன இருக்கு?
என்ன?
அதான் இதை நான் என்ன சொல்றேன்னா, judicial indiscipline, judicial violation against the constitution, இது எல்லாமே என்னைய பொறுத்தவரை.
ம்.
அதில் வந்து இது வந்து என்னன்னா, இவர்கள் வந்து நீதித்துறை எந்த லெவலுக்கு சனாதனமயமாக பார்ப்பனியமயமாக ஆயிருக்கிறத நீங்க இதுல இருந்து புரிஞ்சுக்கோங்க.
குறிப்பாக உச்சநீதிமன்றம் தமிழ்நாடு அரசு போவதாக ஒரு தகவல் வெளியாகிறது, அதை எப்படி பார்க்குறீங்க?
தமிழ்நாடு அரசு உச்சநீதிமன்றத்துக்கு போகும், மேல்முறையீடு கொண்டு போவாங்க கண்டிப்பா, இதை எதிர்த்து அப்பீல் போவாங்க கண்டிப்பா. இப்ப நான் என்ன சொல்றேன்னா, அங்கு கவாய் மாதிரி ஒரு நல்ல நீதிபதி இருந்து அந்த வழக்கை எடுத்து விசாரிக்கிறதுல அவர் நேர்மைத்தன்மையோடு நடந்து இதுல நல்ல ஒரு உத்தரவு பிறப்பித்தால் கண்டிப்பாக நீதியரசர் GR Swaminathan சிக்குவார்.
ம்.
அதில் நடக்க வாய்ப்பு இருக்கு, வாய்ப்பு இருக்கு.
ம். ஓ,
இந்த தீர்ப்பு செல்லாம போக கூட வாய்ப்பு இருக்கு, அவரோட உத்தரவுகள் செல்லாம போக கூட வாய்ப்பு இருக்கு. நான் இன்னொன்னு சொல்றேன், இந்தியா கூட்டணி பலமான எதிர்கட்சியா இருக்கு மத்தியில. ராகுல் காந்தி அளவுக்கு இந்த விஷயம் போயிருக்கு.
ஆமா
இந்தியா கூட்டணி திமுக 40 MP இருக்கிறாங்க, காங்கிரஸ் 100 MP இருக்கிறாங்க.
ஆமா. கடந்த காலத்துல ஒரு 80 வாஞ்சிநாத வழக்குல வந்து 80 வழக்கறிஞர்கள் இவர் மேல புகார் கொடுத்துருக்காங்க.
ஆமா, இவர் மேல பல புகார்கள் இருக்குது.
ம். ம்.
நம்ம வந்து ஓப்பனா உடச்சு பேசினா நல்லா இருக்காது, அதை நான் பேச விரும்பல இப்ப நான்.
ம். ஓகே.
அப்ப என்னன்னா, இந்தியா கூட்டணி எம்பிக்கள் நாடாளுமன்றத்தில் மக்களவையில் இம்பீச்மெண்ட் நடவடிக்கை எடுக்க வைக்க முடியும் அவங்களால.
ம். வாய்ப்பு இருக்கா?
ஆமா, கண்டிப்பா ப்ரொபோசல் பண்ணலாம்ல. நாங்க இந்த பில்ல கொண்டு வரோம், நாங்க அந்த ப்ரொபோசலை இம்பீச்மெண்ட் ப்ராசஸ் ப்ரொசீடிங்ஸ் கொண்டு வரோம்.
ஓ ம்
இதுவரை இந்தியாவில் வந்து பாத்தீங்கன்னா பல நீதிபதிகள் இம்பீச்மெண்ட் நடவடிக்கை உள்ளாயிருக்கிறாங்க.
ஓ சரி சரி சரி.
அந்த முன்னெடுப்புகள் நடந்திருக்கு நாடாளுமன்றத்துல. அது மாதிரி GRS மேலே நடக்க வாய்ப்பு இருக்கு.
சமீபத்தில் ஒருத்தர் பண்ணாங்கல்ல, அந்த 1000 கோடி ரூபாய் சிக்கன விஷயத்துல.
ஆமா ஆமா ஆமா, ஏன்னா அது மாதிரி வந்து இவர்கள் பண்ண வாய்ப்பு இருக்குது.
ஓகே ஓகே ஓகே, அது மாதிரி நடவடிக்கை எடுக்கணும்.
அது என்னுடைய கோரிக்கையும் கூட இந்தியா கூட்டணி தலைவர்களுக்கு, மக்களவை எதிர்க்கட்சி தலைவர், இந்தியாவுடைய எதிர்க்கட்சி தலைவர் ராகுல் காந்தி அவர்களுக்கு, திமுக எம்பிக்களுக்கு என்னுடைய கோரிக்கை என்னவென்றால், நீங்க தயவு செய்து நாடாளுமன்றத்தில் மக்களவையில் GR சுவாமிநாதனுக்கு எதிராக இம்பீச்மெண்ட் நடவடிக்கை மேற்கொள்ளுங்கள். அவர் நீதிபதியா இருக்க தகுதியற்றவர், அவரை வந்து இம்பீச் பண்ணணும், அவர் மீது ஒழுங்கு நடவடிக்கை எடுக்கணும். வாய்ப்பு இருக்கு தோழர், கண்டிப்பா நடக்கும். அதுவும் அதுக்கான சட்ட இது எல்லாமே இருக்கு, அதையும் கண்டிப்பாக செய்வார்கள்.
ஓ ஓ
GR Swaminathan அவர்கள் அதில் தப்பிக்க முடியாது, இம்பீச்மெண்ட் நடவடிக்கையில இருந்தோ தப்பிக்க வாய்ப்பு இல்லை.
தப்பிக்க வாய்ப்பு இல்லைங்கிறீங்க.
இவங்க வந்து இப்ப இந்த தீபத்தை தொட்டு பிரச்சனையை கிளப்புறாங்க.
எப்படி புரிஞ்சுக்கிறது?
ஏத்திட்டாங்கன்னா இதோட முடியாது.
ஆ
தர்காவை தொடுவாங்க, உள்ள சிவலிங்கம் இருந்துச்சுன்னுவாங்க, தர்காவே கிடையாது கோயில் அப்படின்னுவாங்க.
ம்
அப்படியே ராம ஜென்மபூமி கான்செப்ட் டிசம்பர் 6 1991 என்ன நடந்துச்சு 92ல ராம ஜென்மபூமியில, அதே கான்செப்டை இங்க கொண்டு வரும்.
ம் கச்சராஜ் எப்பயும் பேசுக்காரு, போட்ட பேச கருணாநிதி டேஞ்சரஸ் கருணாநிதி போட்டிருக்காரு. இன்னைக்கு மறுபடியும் சொல்லிருக்காரு.
அதான் தோழர், திரும்ப இன்னொரு அயோத்தியாக மதுரையை மாற்றுவதற்கு இவர்கள் எல்லா முயற்சியும் எடுப்பார்கள். சங் பரிவார், RSS, BJP சங்கி கும்பல் எடுப்பாங்க, Hindu Munnani கும்பல். அப்ப இவர்கள் வந்து இதை இப்படியே முடிய விட மாட்டாங்க, அதை கொழுந்து விட்டு எரிய வைக்கணும், அந்த அனல் கடல்லே வச்சிருக்கணும் பிரச்சனையை. அவங்களோட நோக்கம் அதுதான். அப்ப நான் என்ன சொல்றேன்னா, மதுரை மக்கள் எச்சரிக்கையா இருக்கு. சமூக நல்லிணக்கம், மத நல்லிணக்கம் உள்ள ஒரு ஒரு ஊரு தான் மதுரை. எல்லா ஜாதி எல்லா இன மக்களும் ஒற்றுமையா வாழ்ந்துட்டு இருக்கோம் மதுரைக்குள்ள. மதுரை மக்கள் எச்சரிக்கையாக இருந்து மதுரை மக்கள் இதற்கு போராட வேண்டும். மதுரை மக்கள் இவர்களை என்ன சொல்றதுன்னா எதிர்த்து போராட வேண்டும். இது என்னுடைய கோரிக்கை. மதுரை மக்கள் தான் வந்து இதற்கு விடை சொல்லணும்.
இல்லை, இப்போ நீங்கள் நம்ம இவ்வளவு நேரம் வாத பிரதிவாதம் பண்ணது சொன்னீங்க. ஆனால் இன்னைக்கு திடீர்னு இப்போ லேட்டஸ்ட் அந்த செய்தி என்னன்னா, மறுபடியும் 144 தடை GR Swaminathan அது விதித்திருந்தாலும் அது செல்லாது. ஏனென்றால் தமிழக அரசு, தமிழக போலீஸ் வந்து மேல்முறையீடு போயிருக்கிறார்கள், அதனால் உங்களுக்கு அனுமதி இல்லைன்னு இன்றும் தீபம் ஏற்றுவதை தடுத்திருக்கிறது தமிழக காவல்துறை. இதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை தோழர், அதான் இது ஒரு மகிழ்ச்சியான செய்தியா இருக்கு. இப்போ நம்ம இன்டர்வியூ எடுக்கும்போது இந்த அப்டேட் நமக்கு வருது.
ம்
இது வந்து சரியான ஒரு அணுகுமுறை தான். நம்ம தான் பேசணும். நம்ம பேசும்போதே சொன்னோம், உச்சநீதிமன்றத்துக்கு வந்து தமிழ்நாடு அரசு, தமிழ்நாடு காவல்துறை வந்து கண்டிப்பா மேல்முறையீடு போகும் அப்படின்னு நம்ம சொன்னோம்.
ம்
அதை உடனடியே பண்ணுவாங்கன்றது நம்ம எதிர்பார்க்கல. இவ்வளவு ஒரு சொற்பமான நிமிடங்கள் தான் இருக்கு.
இல்ல 144க்கே தடை இதை குறைச்சிருக்காங்க. ஆமா,
சொற்பமான நிமிடங்களுக்குள்ள அதை அமல்படுத்த போறாங்க.
ஓகே.
அதற்குள்ள தமிழக அரசு மேல்முறையீடு சென்றது என்பது மிகச்சரியான ஒரு நகர்வு என்னை பொறுத்தவரை.
ஓ
இது வரைக்கும் வந்து நான் அதான் சொல்றேன்ல, இந்தியாலே வந்து முதுகெலும்பு உள்ள ஒரு அரசுனா அது திராவிட மாடல் திமுக அரசு தான், முதலமைச்சர் மு க ஸ்டாலினுடைய அரசு தான். அதுல எந்த மாற்று கருத்தும் கிடையாது. நீங்க யோசிச்சு பாருங்க, இதை வைத்து அவர்கள் செய்யக்கூடிய சதிகளை முறியடிப்பதற்கு எவ்வளவு முயற்சிகள் திமுக எடுக்குது.
இல்ல, எனக்கு என்ன ஆச்சுன்னா 2 கொண்ட நீதிபதிகள் தள்ளுபடி பண்ணுது.
கண்டெம்ட் கோர்ட்டை உடனே எடுக்கிறாரு. காலையில் அறிக்கை சமர்ப்பிக்கணும்னு GR Swaminathan சொல்றாரு. நேற்று CSIAF அனுப்புறாங்க. இப்பயும் மறுக்கிறது சரியா இருக்குமா?
இல்ல, அப்படி இல்லை தோழர். இது வந்து என்ன சொல்றதுன்னா, சட்ட கடமையை வந்து சரியா திமுக அரசும் தமிழ்நாடு காவல்துறையும் செய்யுது.
ம்
இப்போ ஒரு மணி நேரம் தான் எனக்கு தெரிஞ்சு இந்த ஆர்டர் பாஸ் ஆகி 1 ஹவருக்குள்ள எக்ஸிக்யூட் பண்ணணும்.
ஓகே.
இப்போ 7 மணி வரை கூட கொடுத்துருக்காங்க டைம், அதுக்குள்ள நீங்க தீபத்தை ஏத்தணும் அப்படின்றாங்க.
ஆமா,
உடனே இன்ஸ்டன்டா மேல்முறையீடு போயிருப்பது என்பது வந்து பாத்தீங்கன்னா வந்து இது தமிழ்நாடு காவல்துறை, தமிழ்நாடு அரசு நம்ம இதுதான் தமிழ்நாடு, இதுதான் தமிழக மக்கள், இதுதான் தமிழ்நாடு அரசு.
இதுதான்.
மத நல்லிணக்கத்திற்கு ஒரு பிரச்சனை என்றால் தமிழ்நாடு அரசு இப்படியான நடவடிக்கைகளை துரிதமா எடுக்குது பாருங்களா. இதுதான் சிறந்த அரசுன்னு நான் சொல்லுவேன்
இதுவே நாளைக்கு சட்ட ஒழுங்காயிராதா? கலவரம் மூன்றாவது ஒரு கேள்வி இருக்குல்ல.
தோழர். இது வந்து இதுல கலவரம் பண்றது என்ன தோழர் இருக்குது? இப்ப மேல்முறையீடு போறதுக்கு ஆப்ஷன் இருக்கா இல்லையா?
ஓகே, இருக்கு.
மேல்முறையீடு சரியான நேரத்தை திமுக அரசு போயிருச்சு.
ஓகே.
இப்ப கண்டிப்பாக இப்ப thiruparankundramத்துக்கு இவங்க போவாங்க தீபம் ஏத்துறதுக்கு, காவல்துறை தடுத்து நிப்பாட்டுப்பா தான் நடக்க போகுது.
ம் தடுத்துக்கிட்டு இருக்கு.
அதான் சொல்றேன், தடுத்து நிறுத்தி தடுத்துட்டு இருக்குல்ல, சட்டப்படி தானே பண்றாங்க, சட்டத்துக்கு மீறியா பண்ணிட்டு இருக்காங்க திமுக அரசு.
ஆ
நீ பண்றது சட்டம் மீறி எல்லாம் பண்ற, திமுக அரசு சட்டத்துக்கு உட்பட்டு எல்லாம் பண்ணிட்டு இருக்கு.
ஓகே, அப்படி சொல்றீங்க.
ஆமா, அதானே கரெக்ட். நீ சட்டத்தை மீறி தானே எல்லாம் பண்ணிக்கிட்டு இருக்க. நேத்துல 2 நாள் அதான் நீ பண்ணிக்கிட்டு இருக்க. இந்த 2 நாள் பதட்ட சூழ்நிலை காரணமே அந்த தீர்ப்பு தான், அந்த ஜுடிஷியல் வயலேஷன் தீர்ப்பு.
ம்
இந்த சங்கிகள் RSS, பாஜக, Hindu Munnani
இல்ல, மேலும் மேலும் அரசு இது ஒரு அடம் பிடிப்பது போல் ஒரு தோற்றம் ஆகிவிடாதா?
அடம் பிடிக்கல தோழர். திமுக சரியா செஞ்சுட்டு இருக்குது. தீபம் ஏத்தி முடிச்சிட்டாங்க நேத்தே. திமுக அரசு செய்ய வேண்டிய கடமையை நேத்தே செஞ்சு முடிச்சிருச்சு இந்து மக்களுக்கு.
ம் ம் ம்
இந்து மக்களோட நம்பிக்கை தீபம் ஏத்தணும் மலை மேல, நேத்தே திமுக அரசு ஏத்திருச்சு. தமிழ்நாட்டுடைய அரசுடைய இந்து சமய அறநிலையத்துறை நேத்தே தன்னுடைய கடமையை செய்து விட்டது. தீபம் ஏத்தியாச்சு.
ம்
நீ திரும்ப கொண்டு போய் தீபத்தை ஏத்துறது, இது வந்து ஆன்மீக தீபம், அது கலவர தீபம்.
ஓ
கலவர தீபத்தை நாங்க ஏத்த விட மாட்டோம் திமுக அரசு உறுதியா நிக்குது. இதுல என்ன சட்டம் மீறல் நீங்க சொல்லுங்க. நீங்க என்ன சட்டம் மீறல் இதுல இருக்குது சொல்லுங்க நீங்க. இப்ப அந்த தீபம் தான் பக்தன் விரும்புறான். மதுரை பக்தன் எந்த தீபத்தை விரும்புறான்?
ம்
நேத்து தமிழ்நாடு அரசும் தமிழ்நாடுடைய இந்து சமய அறநிலையத்துறையும் thiruparankundramத்து கோயிலை சேர்ந்த அர்ச்சகர்களும் விரும்பின தீபம் அதுதான்.
ஓகே.
அவங்களும் பார்ப்பன சமூகம் தான்
நீங்க நைனா அந்த ஸ்பாட்டுக்கு போயிருக்காரு. இப்ப அவர் ஒரு படையை கூட்டி போறாரு.
தோழர். அவங்கள என்ன சொல்றாங்கன்னா, நீதிக்கு இப்ப மக்கள் கொண்டாடுறாங்க அந்த தீர்ப்பை. இப்ப GR Swaminathan அவர்கள் இன்று இப்ப பிறப்பிச்ச உத்தரவை மதுரை மக்கள் கொண்டாடுறானா? நீங்க சொல்லுங்க, நீங்க யார் கொண்டாடுறா? சங்கிகளும் பாஜக, RSS, Hindu முன்னணியும் மதவாத சாதியவாத சக்திகள் தான் கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. இந்த இங்க தீபம் ஏத்து, சிக்கந்தர் தர்கா கிட்ட இருக்க தூண்ல தீபம் ஏத்துன்னு கொண்டாடிக்கிட்டு இருக்காங்க. மதுரை மக்கள் எங்க கொண்டாடுறாங்க அதை? நேத்தே திமுக அரசு தன்னுடைய கடமையை ஏற்றி விட்டது. இந்து மக்களோட நம்பிக்கையை திமுக கொச்சப்படுத்துன்னு சொல்றான்ல தோழர்.
அப்ப இது எப்படி தான் புரிஞ்சுக்கிறது? இது என்ன சொல்ல வரீங்க?
தோழர், இது வந்து திமுக அரசு அடம் பிடிக்கல தோழர், தன்னோட சட்ட கடமை செஞ்சுட்டு இருக்குது.
ம்
நீங்க வந்து ஆகம விதிப்படி அங்கதானே தீபம் ஏத்துவீங்க. அதை திமுக அரசு உங்களுக்கு தீபம் ஏத்த விட்டுருச்சு நேத்து கார்த்திகை அன்னைக்கு. இப்ப ஆகம விதி என்னாச்சு? நேத்தானே கார்த்திகை,
ம் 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 ஓ, அப்படி சொல்றீங்களா?
நேத்தான கார்த்திகை ஆகம விதிப்படி நேத்தான இந்தியா முழுக்க தீபம் ஏத்தணும்.
ம்
இப்போ உங்க ஆகம விதி என்னாச்சு? இப்ப அனைத்து சாதி அர்ச்சகர் ஆகம விதி மட்டும் ஒத்துக்க மாட்டீங்க. இப்போ உங்களுக்கு பிரச்சனை கிடையாது. ஆகம விதியாவது என்ன என்ன ஆகம விதினா என்ன, ஒண்ணு போனா போயிட்டு போகுது. இன்னைக்கு நம்ம கார்த்திகை முடிஞ்சாலும் பரவாயில்ல, இன்னைக்கு தீபம் ஏத்துவோம்டா நாங்க.
ஆனால் அதையும் நீங்கள் மறுத்திருக்கு அரசு.
அதைத்தான் சொல்ல, நான் என்ன சொல்றேன்னா, இது சட்டமீறலே கிடையாது. திமுக அரசு செய்வது வந்து சரி.
புரியுது, கொஞ்சம் ஆக்ரோஷமான விஷயமா இருக்குது, பதட்டமான சூழல் இருக்குது. நொடிக்கு நொடி வந்து அரசியலையோ அது ஆன்மீகத்திலேயோ சரி தலையில் மாற்றங்கள் இருந்து கொண்டிருக்கிறது. தமிழ் அரசு தடாலடியாக தடுத்து நிறுத்திருப்பது மீண்டும் ஒரு பேசும் பொருளாக மாற்றுகிறது. மீண்டும் மதுரை பதற்றமாக இருக்கிறது, பரபரப்பாக இருக்கிறது. நீங்கள் விமர்சனத்தை மக்கள் மறைக்க விட்டுவிடுகிறேன். இந்த விவாதத்தில் அரசுக்கு நேரம் ஒதுக்க மாட்டேன்.